Hi V M Rohi vlogs families. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு மூணு கன்னிசாமி வராங்க. நம்ம சாமி கூட சேர்ந்து அவங்களுக்கும் இன்றைக்கி பாத பூஜை செஞ்சு வீட்டில் விரதம் பண்ண போகிறோம். அதுக்காக எங்கள் அத்தை இன்றைக்கி ஸ்பெஷலாக என்னெல்லாம் சமைச்சிருக்காங்க அப்படின்ட்டு அவங்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. அத்தை, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னெல்லாம் சாப்பாடு செஞ்சுருக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, இன்னைக்கு ஐயப்பன் சாமியெல்லாம் வீட்டுக்கு வர்றாங்கம்மா சாப்பிட்றதுக்கு.
சரி சரி
அதனால எல்லாமே ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேம்மா.
சரி, என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்க?
இன்னைக்கு என்னன்னா சூடானம் சாப்பாடு,
ம்
கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், பருப்பு கடையல்,
ம்
வத்த குழம்பு, ரசம், மாங்காய் பிச்சடி, மாங்காய் பச்சடி, வாழைக்காய் வறுவல் வறுவல்,
வாழைக்காய் வறுவல். ம்
நெய் போட்ட பால் பாயசம், அப்பளம் வடை, அப்பளம் சாமிகளுக்கு, தயிர். எல்லா சாமிகளுக்கும் நல்லா திருப்தியாக சமைச்சாச்சு. எல்லா சாமியும் நல்லா சாப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு திருப்தியாக நல்லா நல்லபடியாக.
சரணமையப்பா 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 சரணமையப்பா.
ஓம் காளி கட்டி நிலையமே, ஓம் குருதட்சணை அளிப்பவரே, ஓம் குருவின் குருவே, ஓம் வில்லாளி வீரனே, ஓம் மஞ்ச மாதாவே, அன்னதான பிரபுவே, ஓம் மாளிகைபுர தம்மனே, ஓம் விபூதி பிரியனே, ஓம் வீரமணி கண்டனே, ஓம் சுவாமியே.
போடுவா. இது சாப்பிடுங்க,
வத்தக்குழம்பு போட்டுக்காங்க.
ம் கொஞ்சமா சாப்பிடணும்.
இது சாப்பிடு பாரு சாமி, சாப்பிடு சாமி, சாப்பிடு சாமி, சாப்பிடு சாமி.